அன்பின் உள்ளங்களே, நம்ம உடம்புல இருக்கிற வியாதியில பாதி வியாதி சுகமடைந்தாலே அது நமக்கு ஒரு நற்செய்தி. நம்ம கடன் பிரச்சனைகள்ல பாதி நம்ம விட்டு போனாலே அது கூட ஒரு நற்செய்தி. நம்ம படிப்புல நாம ஓரளவுக்கு முன்னேற்றம் அடைந்தா கூட அதுவும் ஒரு நற்செய்தி. இப்படி ஒரு அளவுக்கு நம்ம வாழ்க்கை பெட்டர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அது நமக்கு சந்தோஷம். ஆனா இந்த சந்தோஷம் கொண்டாட்டமாக மாற வேண்டுமாக இருந்தால் நாம முழு ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நம்முடைய வியாதிகள் பரிபூரண சுகம் அடையணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய பரீட்சைகளில் நாம சிறப்பு வெற்றியை காண வேண்டும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய உள்ளத்து விருப்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற வேண்டும் அப்படின்னு சொன்னா நாம பண்ணிக்க வேண்டிய காரியம் ஒண்ணு இருக்குங்க. அது என்ன காரியம் தெரியுமா? வேற ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல மாற்கு நம்ம பார்த்து சொல்றாரு, உங்க வாழ்க்கையில ஆசீர் மேல ஆசீர் வேண்டுமாக இருந்தால் அன்னைக்கு மக்கள் எப்படி இயேசுவை பின்தொடர்ந்தார்களோ அதே போன்று அவரை பின்தொடருங்கள். இயேசுவை பின்தொடர்வது அப்படின்னா என்ன தெரியுமா? மூணு காரியங்கள் பண்ணிக்கணும். மொத காரியம், காலையில எந்திரிச்சதும் நீங்க உங்க ஏனைய காரியங்கள்ல இறங்குவதற்கு முன்னதாக ஆண்டவரை நோக்கி கரங்களை குவித்து, இந்த நாளை கொடுத்ததற்கு நன்றி, உம்முடைய ஆவியின் வல்லமைய என் மேல் ஊற்றி நிரப்பும் அப்படின்னு சொல்லி செபிச்சுக்கிறது. இரண்டாவது காரியம், நீங்க என்ன காரியத்துல இறங்கினாலும், எந்த ஒரு புதிய காரியத்தில் இறங்கினாலும், அல்லது என்ன ஒரு அன்றாட காரியத்தை தொடங்குவதாக இருந்தாலும் அதற்கு முன்னதாக ஆண்டவரே இந்த காரியத்தில் நீர் என்னோடு கூட இரும் அப்படின்னு சொல்லிக்கிறதாகும். மூணாவது காரியம், ஒரு நாள் முடிகிற பொழுது நீங்க தூங்க செல்லுவீர்களே, அப்பொழுது உங்களது கட்டிலில் உங்களது படுக்கையில் நீங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தே, ஆண்டவரே இன்றைய நாள் நீர் செய்த சகல நன்மைத்தனங்களுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி அவரை நோக்கி நன்றிகளை ஏறெடுப்பது. இந்த மூன்று காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம பின்பற்றுவோமாக இருந்தால் நாம் இயேசுவை பின்பற்றுகின்றோம். இயேசுவை பின்பற்றக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை இயேசு ஆண்டவர் ஆசீர்வதிக்காது விடவே மாட்டார். அவர் ஆசீர்வதிப்பார். அப்படி அவர் ஆசீர்வதிக்கிற பொழுது பாதியில் நிற்கக்கூடிய நம்முடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் இருக்கின்றனவே, அவையெல்லாம் பரிபூரண ஆசீர்வாதங்களாக மாறி போக நம் வாழ்க்கை மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.